Welcome to ஆளுங்க. நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மாடுகள் மற்றும் கன்றுகள் வந்து சினை பிடித்தலுக்கு உண்டான புரிதல் தான் நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது நம்ம மாட்டு பண்ணையில் மேக்ஸிமம் வந்து ஒரு இன்ஜெக்ஷனில் வந்து மாடு வந்து செனை பிடிச்சிருவாங்க. அவங்களுக்கு எதுவும் நம்ம சாப்பாடு கொடுக்குறோமா இல்லையா, என்ன பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு, ஒரு கன்று வந்து பிறந்ததுலேருந்து எந்த மாதத்தில் முதல் பருவத்துக்கு வருவாங்க, அவங்க அவ்வாறு வர்றதுக்கு நம்ம எப்படி அவங்களுக்கு வந்து ஃபீடு மேனேஜ்மெண்ட் பண்ணணும், சப்போஸ் அவங்க வந்து அந்த பருவத்துக்கு வராட்டி அவங்களுக்கு வந்து அடுத்து வந்து என்ன ஃபீடு கொடுத்து நம்ம வந்து அவங்கள வந்து கொண்டு வரலாம், இதை பற்றி தாங்க நம்ம முழுமையான பதிவு அப்படிங்கிறது இருக்க போது. வாங்குங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து நம்ம மாடுகள் வந்து கன்று ஈன்றதுக்கு பிறகு 15 நாளுக்கு பிறகு நம்ம வந்து ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவோம் அப்படின்னா, டிவார்மிங் டேப்லெட் அப்படிங்கிறது கொடுத்துருவோம். நம்மளும் யாமினிக்கு வந்து டிவார்மிங் டேப்லெட் தாங்க கொடுத்தோம். அவங்களும் நல்லாவே சாப்பிட்டுட்டு இருக்காங்க. மார்னிங் தான் நம்ம கொடுப்போம். கொடுத்ததுக்கு பிறகு வந்து ஒரு 1 hour கழித்து தான் நம்ம வந்து தண்ணி தீவனம் இது மாதிரி கொடுப்போம். இப்போ வந்து இந்த மாடுகள் வந்து சினையாக இருக்காங்க. இவங்களுக்கு வந்து சாணம் போடும்போது பிளட்டு மற்றும் சளி வந்துச்சு. நம்ம வந்து மருத்துவர் சாரை கேட்டு நம்ம பரிசோதனை பண்ணிய பிறகு நம்ம வந்து இவங்களுக்கு வந்து டிவார்மிங் டேப்லெட் கொடுக்குறோம். அவங்களுக்கு கொடுத்த டேப்லெட் வேறு, இவங்களுக்கு வந்து வேறு டேப்லெட் கொடுக்குறோங்க. ஸோ வந்து உங்கள் வந்து சென மாடுகள் வந்து நீங்கள் வந்து டிவார்மிங் பண்ணணும் அப்படின்னா மருத்துவர் சாரை வர வச்சு நீங்கள் வந்து பரிசோதனை பண்ணி பார்த்துட்டு அவங்களுக்கு வந்து தகுந்த நீங்கள் டேப்லெட் வந்து கொடுக்கலாம். இப்போ வந்து நம்ம மாட்டுப்பண்ணையில் இப்படி தான் நம்ம வந்து வருடத்துக்கு ஒரு கன்று வர்றதுக்கு நம்ம வந்து டிவார்மிங் டேப்லெட் அப்படிங்கிறது நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்போ வந்து நெக்ஸ்ட்டு வந்து ஒரு கன்று பிறந்த கன்று எப்போது வந்து பருவத்துக்கு வரும் அப்படின்னா, ஒரு கலப்பின பசுவாக இருந்தாங்க அப்படின்னா அவங்க வந்து 18லேருந்து 20 மாதத்துக்குள்ளே அவங்க வந்து பருவத்துக்கு வருவாங்க. இப்போ வந்து நம்ம வந்து அந்த அளவுக்கு நம்ம அவங்களுக்கு வந்து நல்லபடியாக அடர் தீவனம் இதெல்லாம் நம்ம கொடுக்கணும். நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம மாட்டுக்கு போகிற புல்லை வந்து கொஞ்சம் அள்ளி போடுறோம். அதுக்கப்புறம் மாடு குடித்த தொட்டியில் மாட்டை பிடிச்சிட்டு போயிட்டு மிச்சம் வந்து அவங்களுக்கு பச்சை தண்ணி விடுறோம். இப்படி நம்ம விடும்போது அவங்க வந்து அந்த டயத்துக்கு வந்து பருவத்துக்கு வர்றது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். ஸோ வந்து நம்ம வந்து கன்றுக்கு வந்து ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா, 15 நாட்கு மேலே வந்து நம்ம டிவார்மிங் அப்படிங்கிறது பண்ண ஆரம்பிக்கணும். டிவார்மிங் வந்து மாத்திரையாகவோ அல்லது டானிக்காகவோ நம்ம பயன்படுத்தலாம். ஸோ வந்து எந்த டயத்தில் நம்ம வந்து நான் வந்து கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. நம்ம யாழினிக்கு 25 நாளில் தான் நம்ம வந்து 25 நாளுக்கு மேலே ஆயிடுச்சு. நம்ம வந்து இப்போ தான் நம்ம டிவார்மிங் முதல் டிவார்மிங் பண்ணுறோம். ஸோ வந்து நம்ம முதல் டிவார்மிங் பண்ணி கரெக்டாக ஒரு 1 மந்த்து கழித்து நம்ம வந்து ரெண்டாவது டிவார்மிங் பண்ணணும். முதல்ல பண்ண டேப்லெட்டோ அல்லது டானிக்கையோ ரெண்டாவது வந்து வேறு கொடுத்து நம்ம பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து நம்ம டிவார்மிங் அப்படிங்கிறது கால்நடை சார் அவங்களை கேட்டோம்னா ஒரு சர்க்கிள் மாதிரி சொல்லுவாங்க. அதை நம்ம ஃபாலோ பண்ணி 6 மாதம் வரைக்கும் அவங்களுக்கு வந்து நம்ம டிவார்மிங் டேப்லெட் அப்படிங்கிறது கொடுக்கணும். 6 மாதத்துக்கு மேலே அடுத்து வந்து 6 மாதத்துக்கு அப்புறம் வந்து ஒரு டேப்லெட் கொடுக்கலாம். அதாவது வருஷத்துக்கு 2 முறை அப்படிங்கிறது பயன்படுத்தலாம். இப்படி வந்து நம்ம டிவார்மிங் டேப்லெட் கொடுக்கணும். அவங்களுக்கு அடர்த்தீவனம் வந்து எப்போது கொடுக்கணும் அப்படின்னா, அவங்களுக்கு வந்து கன்று வந்து பிறந்ததுலேருந்து 2 மாதம் முழுமையடைஞ்சதுக்கு பிறகு 3வது மாதத்துலேருந்து நம்ம அடர்த்தீவனம் அப்படிங்கிறது கொடுக்க ஆரம்பிக்கலாம். முதல்ல ஸ்டார்டிங்கில் ஒரு 100 கிராம் அப்படிங்கிறது கொடுக்கலாம். போக போக கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் பண்ணலாம். இப்போ வந்து ஒரு அரை கிடாரி வந்துட்டாங்க அப்படின்னா மார்னிங் ஒரு அரை கிலோ, ஈவினிங் வந்து ஒரு அரை கிலோ கொடுக்கலாம். அதே வந்து அவங்க இன்ஜெக்ஷன் பண்ணுற மாதிரி வந்துட்டாங்க அப்படின்னா இன்ஜெக்ஷன் பண்ணிட்டோம் அப்படின்னா காலையில் 1 கிலோ, ஈவினிங் வந்து 1 கிலோ இப்படி நம்ம கொடுக்கலாம். அவங்களுக்கு எந்த மாதிரி ரேஷியோவில் அடர்த்தீவனம் கொடுக்கணும் அப்படின்னா நம்ம மாடுகளுக்கு ஃபாலோ பண்ணுற மாதிரி தாங்க. மாவுச்சத்து, புரதச்சத்து மற்றும் நார்ச்சத்து, அதே மாதிரி தாதுப்பு, சமையல் பண்ணுற உப்பு, இதே ரேஷியோவில் தான் அவங்களுக்கு கொடுக்கணும். நம்ம வந்து அந்த அளவு மட்டும் கம்மி பண்ணி கொடுத்துக்கலாம். இப்போ பசுந்தீவனத்தில் வந்து வெறுமனே புல் மட்டும் நம்ம கொடுக்காம அகத்திக்கீரை, வேலி மசாலா, சவுண்டல், அதே மாதிரி காராமணி, நரிக்கொடி, இது மாதிரி பல்வேறு பசுந்தீவனம் கொடுக்கும்போது நல்லதொரு ஆரோக்கியமான கன்று நமக்கு வந்து கிடைக்கிது. நம்ம வந்து சப்போஸ் எதுவும் பண்ணாமல் விட்டுட்டோம் அப்படின்னா அவங்க வந்து பருவத்துக்கு வர காலதாமதம் ஆயிடுச்சு அப்படின்னா அவங்களுக்கு வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா தினமும் வந்து காலையில் வந்து 100 கிராம் வந்து முளைக்கட்டிய தானியங்களை வந்து கொடுக்கலாம். அதோடு வந்து வெல்லம் கொடுக்கலாம். அதே மாதிரி நம்ம வந்து கீரை வகைகளான முருங்கைக்கீரை கொடுக்கலாம், கருவேப்பிலை வந்து கொடுக்கலாம். இப்படி வந்து முள்ளங்கி இது மாதிரி நம்ம பயன் கொடுக்கும்போது அவங்களுக்கு வந்து சத்துக்கள் அப்படிங்கிறது கிடைச்சிரும். அவங்க வந்து அடுத்து வந்து பருவத்துக்கு வர்றதுக்கு வந்து கொஞ்சம் சீக்கிரம் வந்துடுவாங்க. நம்ம ஒரு மாட்டு பண்ணையில் இப்படி தாங்க நம்ம பண்ணிகிட்ருக்கோம். நம்ம யாழினிக்கு வந்து டிவார்மிங் இன்னும் பண்ணலை. நெக்ஸ்ட் வீக் வந்து ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறது நம்ம யாழினிக்கு வந்து என்ன பண்ணுறோம், எப்படி டிவார்மிங் பண்ணுறோம், அதே மாதிரி அவங்களுக்கு வந்து சப்ளிமெண்ட்ரி பவர் வந்து எவ்வளோ கொடுக்குறோம், அவங்களுக்கு வந்து பாலுக்கு இணையாக ஏதாவது நம்ம சைடாக வந்து கொடுக்குறோமா, ஏன் அப்படின்னா அவங்களுக்கு ஒரு மாதம் அப்படிங்கிறது ஆயிடுச்சு. நம்ம வந்து அவங்களுக்கு வந்து பால் மட்டும் பத்தாது, நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறது நம்ம வீடியோவில் வந்து பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம மாட்டு பண்ணையில் நம்ம மாடுகள் வந்து கன்று ஈன்றதுக்கு பிறகு நம்ம டிவார்மிங் அப்படிங்கிறது பண்ணிடுவோம். பண்ணிட்டோம் அப்படின்னா அவங்க வந்து 60லேருந்து 70 நாட்குள்ளே அவங்க பருவத்துக்கு வந்துடுவாங்க. வந்த உடனே நம்ம வந்து பண்ணக்கூடிய ஒரே ஒரு வேலை அப்படி என்ன அப்படின்னா நம்ம வந்து மார்னிங் அவங்க பருவ அறிகுறி அப்படிங்கிறது காட்டினாங்க அப்படின்னா ஈவினிங் நம்ம இன்ஜெக்ஷன் பண்ணுவோம். அதே மாதிரி ஈவினிங் காட்டினாங்க அப்படின்னா மறுநாள் காலையில் இன்ஜெக்ஷன் பண்ணுவோம். இது ஒரே ஒரு வழி தான் நம்ம பண்ணக்கூடியது. இது பண்ணும்போது நமக்கு வந்து 90% ரிசல்ட் வந்து நல்லாவே இருக்குது. நம்ம வந்து இன்ஜெக்ஷன் பண்ணதுக்கு பிறகு வந்து ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் அந்த இடத்துல நம்ம விட்டுட்டு அதுக்கப்புறம் எப்பயும் போல் நம்ம வந்து பசுந்தீவனம், அதே மாதிரி வந்து தண்ணி குட்டு கட்டுறது இதெல்லாம் நம்ம பண்ணிடுவோம். ஸோ இப்படி பண்ணும்போது ரிசல்ட் அப்படிங்கிறது நல்லாவே தான் இருக்குது. இப்போ வந்து நம்ம இன்ஜெக்ஷன் பண்ண நாள் வந்து நோட் பண்ணி வச்சுக்கணும். அடுத்த 21 நாள் கழித்து நம்ம வந்து மறுபடியும் அவங்க வந்து பருவ அறிகுறி அப்படிங்கிறது காட்டுறாங்களா அப்படின்னு பார்த்துக்கணும். அவங்க வந்து காட்டாட்டி நம்ம வந்து சினை இருக்கிறதுக்கு வந்து வாய்ப்புகள் வந்து அதிகம் அப்படின்னு நினச்சிக்கணும். அதே மாதிரி வந்து 21 நாளுக்கு முன்னாடியே ஒரு 15 நாள்லையோ இல்லை வந்து 30 நாள் இப்படி வந்து அவங்க வந்து அறிகுறி காட்டும்போது அவங்களுக்கு வந்து சம் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மருத்துவர் சாரை வர சொல்லி நம்ம வந்து பரிசோதனை பண்ணி நம்ம பார்த்துக்கணும். இப்போ வந்து மாடு கன்று ஈண்டும்போது நம்ம வந்து கொஞ்சம் அவசரப்பட்டு நம்ம அந்த கண்ணை வந்து இழுக்கக்கூடாது, அவங்களே போடுற வரைக்கும் விட்டுறணும். நம்ம சப்போஸ் வந்து கை வச்சு எடுக்கும்போது ரொம்ப சிரமப்பட்டாங்க அப்படின்னா நம்ம மருத்துவரை சாரை வர சொல்லி நம்ம எடுக்கலாம்.
நம்மளே வந்து ஒரு ஆர்வ கோளாறுல பண்ணும்போது அவங்க வந்து கர்ப்பப்பை அப்படிங்கிறது புண்ணாக வாய்ப்பு இருக்குது. அதனாலேயே கூட வந்து அடுத்து வந்து அவங்க பருவத்துக்கு வர்றதுக்கு வந்து காலதாமதம் அப்படிங்கிறது ஆகுது. நம்ம மாட்டு பண்ணையில் நம்ம வந்து கை வச்செல்லாம் எடுக்க மாட்டோங்க, நம்ம பக்கத்துலேயே இருப்போம். அவங்க போட்டதுக்கப்புறம் அடுத்த வேலையை நம்ம பார்ப்போம். இதுதான் நம்ம மாட்டு பண்ணையில் பண்ணிக்கிட்டு இருக்கிறது. நெக்ஸ்ட்டு வந்து சில மாடுகள் அப்படிங்கிறது பருவ அறிகுறி அப்படிங்கிறது காட்டாது. நம்ம மார்னிங் வந்து ஒரு மாட்டுக்கு வந்து டேப்லெட் போட்டோம் இல்லைங்களா, அவங்க வந்து பருவ அறிகுறி அப்படிங்கிறது காட்டாமல் டைரெக்டாக வந்து ரத்த கோலை அப்படிங்கிறத அடிச்சிட்டாங்க. அதுக்கு நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா கரெக்டாக அந்த நாளை வந்து நோட் பண்ணி வச்சு அதுலேருந்து 18வது நாள் அப்படிங்கிறது நம்ம வந்து செனை இன்ஜெக்ஷன் பண்ணிட்டோம். அதுவும் வந்து நமக்கு வந்து ரிசல்ட் வந்து நல்லாவே தான் இருக்குது. இப்போ வந்து நம்ம எப்போ வந்து நம்ம சினை உறுதி பண்ணுவோம் அப்படின்னா நம்ம இன்ஜெக்ஷன் பண்ணிட்டு அந்த நாள் வந்து நோட் பண்ணி வச்சுருப்போம். அப்போ பார்த்து நம்ம ஓரளவு கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். இப்போ முழுமையான 100% உறுதி அப்படின்னா நம்ம டாக்டர் சார் அவங்கள கரெக்டாக வந்து ஒரு 100 நாள் ஆயிட்டுன்னா நம்ம வர சொல்லி நம்ம பரிசோதனை பண்ணி நம்ம பார்த்துக்குவோம். இப்படி தாங்க நம்ம மாட்டு பண்ணையில் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ மாடு வந்து கரெக்டாக வந்து 9 மாதம் ஆயிடுச்சு அப்படின்னா, சினையாகி 9 மாதம் ஆயிடுச்சு அப்படின்னா அவங்களுக்கு வந்து 100 கிராம் அப்படிங்கிறது நம்ம பருத்தி விதை வந்து ஆட்டி வந்து கொடுப்போம். இதுதான் நம்ம பண்ணக்கூடியது. வீடியோவோட நிறைவு பகுதிக்கு வந்து நம்ம கிட்டத்தட்ட வந்துட்டோம். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம மாட்டு பண்ணையோட vlog video அப்படிங்கிறது நம்ம ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறது கொடுப்போம். சனிக்கிழமை வந்து நம்ம கோழி பண்ணையோட vlog video கொடுப்போம். இவ்வளோ நேரம் நீங்கள் பார்த்த வீடியோ உங்களுக்கு வந்து பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா நம்புனீங்கன்னா நீங்கள் வந்து சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை வந்து கிளிக் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம ஏதாவது 1-2 பாயிண்ட் வந்து தவற விட்டுருந்தோம் அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்ச பாயிண்ட் வந்து நீங்கள் கமெண்டில் தாராளமாக சொல்லலாம். எல்லோரும் வந்து தெரிஞ்சுக்குவாங்க. ஸோ வந்து அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அது வரைக்கும் பாய் பாய்.